வணக்கம் நண்பர்களே, PM கிசான் ஸ்கீம் தமிழக விவசாயிகளுக்கு முக்கிய அப்டேட் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் முழுவதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்டேட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக விவசாயிகளுக்காக ஒரு முக்கியமான தகவல் இது. மத்திய அரசு செயல்படுத்தி வரும் PM கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இந்த தொகை 3 தவணைகளாக நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. 22வது தவணை பற்றிய தகவல். இந்த திட்டம் தொடங்கியதிலிருந்து இதுவரை 21 தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. தற்போது 22வது தவணை இன்னும் சில மாதங்களில் வழங்கப்பட உள்ளது. இதனால் இதுவரை இந்த திட்டத்தில் சேராத விவசாயிகள் இப்போது கூட புதிதாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிச்சு 22வது தவணையை வாங்கலாம். அது எப்படின்னா, விண்ணப்பிப்பது எப்படி அப்படின்னா, PM கிசான் திட்டத்திற்கு ஆன்லைன் முறையில் எளிதாக விண்ணப்பிக்கலாம். pmkisan.gov.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று நியூ ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷன் என்ற விருப்பத்தை தேர்வு செய்து ஆதார் எண் மற்றும் மொபைல் எண்ணை பதிவு செய்ய வேண்டும். அதன் பிறகு மாநிலம், மாவட்டம், கிராமம் ஆகிய விவரங்களை தேர்வு செய்ய வேண்டும். நிலத்தின் பரப்பளவு, சர்வே எண் போன்ற தகவல்களையும் பதிவேற்ற வேண்டும். அனைத்து விவரங்களும் சரியாக இருந்தால் சரிபார்ப்புக்கு பிறகு இந்த திட்டத்தில் சேர்க்கப்படுவீர்கள். ஆன்லைனில் தெரியாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்கத்தில் உள்ள இ-சேவை மையங்கள் மூலம் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு என்னென்னலாம் முக்கிய ஆவணங்கள் தேவை அப்படின்னா, இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க ஆதார் கார்டு, நிலத்தின் பட்டா மற்றும் சிட்டா நகல்கள், வங்கி பாஸ்புக் நகல், ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண் ஆகியவை அவசியம். கூடவே விவசாய பதிவெண் இருக்க வேண்டும். விவசாய பதிவெண் ஏன் முக்கியம் அப்படின்னா, விவசாய பதிவெண் இல்லையெனில் PM கிசான் 22வது தவணை கண்டிப்பாக கிடைக்காது. இந்த பதிவெண் தமிழக அரசு வழங்கும் விவசாயிகளுக்கான தனித்துவ அடையாள எண் ஆகும். இனிவரும் காலங்களில் மத்திய மற்றும் மாநில அரசின் அனைத்து மானியங்களும் இந்த பதிவெண் அடிப்படையிலே வழங்கப்படும். ஸோ அதனால இதுவரை PM கிசான் திட்டத்தில் சேராதவர்கள் மற்றும் விவசாய பதிவெண் பெறாதவர்கள் உடனடியாக இந்த பணிகளை முடித்து கொள்ளுங்கள். அப்போதுதான் அரசு வழங்கும் அனைத்து உதவிகளையும் முழுமையாக பெற முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.